அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய கிருபையின் காரணமாக மனப்பாட வகுப்பில் நம்ம அமர்ந்திருக்கிறோம். பாய் எல்லோரும் இங்கே கொஞ்சம் கவனிக்கணும். காதர் பாய், இப்போ வந்து நம்ம ஊரில் இங்கே ஓதிட்டு தென்காசி மதரசாவில் ஓதக்கூடிய அப்துல்லா வந்து வந்திருக்காப்புல. அப்துல்லா வந்திருக்காரா இல்லையா? இப்போ அப்துல்லா வந்து எத்தனை மாதமாக ஓதிக்கிட்டு இருக்காரு, என்ன ஓதியிருக்காரு, மதரசா சூழ்நிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லுவாப்புல. அதுக்கடுத்து இன்ஷால்லா நம்ம பாடத்துக்குள்ளே போவோம். நம்ம அப்துல்லாட்ட இப்போ சின்ன சின்ன கேள்வியாக கேட்போம். அப்துல்லா என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாய், உங்கள் முழு பேர்?
அப்துல்லா.
அப்துல்லா. பள்ளிக்கூடம் படிப்பு எத்தனை படிச்சிருக்கீங்க?
5ஆவது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
5ஆம் வகுப்பு வரையும் முடிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் வெளியூர் ஹாஸ்டல் மதரசான்னு போய் எவ்வளோ நாள் ஆகுது?
10 மாதம்.
10 மாதம் ஆயிடுச்சா? அல்ஹம்துலில்லாஹ். இங்கேயே குரான் ஓதிட்டு தான் போனீங்களா, இல்லை எஸ்எல் குரான் மட்டும்தான் ஓதிட்டு போனீங்களா?
இங்கேருந்து எக்ஸ்டர்னல் குரான் ஓதிட்டு போனேன்.
எஸ்எல் குரான் தான் ஓதிட்டு போனீங்க. இப்போ அங்கே போய் குரான் ஓத ஆரம்பிச்சிட்டிங்களா?
ம்.
வாயத்திரம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
சரி, இப்போ தஜ்வீத் முறைப்படி ஓதுறீங்களா, இல்லை தஜ்வீத் முறைப்படி இல்லாமல் சும்மா ஓதுறீங்களா?
தஜ்வீத் முறைப்படி ஓதுனேன்.
தஜ்வீத் முறைப்படி தான் ஓதுறீங்க. எந்த ஊரில் இருக்குது நீங்கள் ஓதக்கூடிய மதரசா?
ஆ. தென்காசியில் இருக்குது. தென்காசி ஐடி பக்கத்தில் ஜமாலியா நகரில் இருக்குது.
தென்காசி.
ஐடி பக்கத்தில் ஜமாலியா நகரில் இருக்குது.
தென்காசி ஐடி பக்கத்தில் ஜமாலியா நகரில் உங்களுடைய மதரசா அமைந்திருக்கு. எத்தனை பிள்ளைங்க ஓதுறாங்க உங்கள் மதரசால?
12 பேர்.
வெறும் 12 பேர் தான் ஓதுறாங்களா?
ம்.
எல்லாமே உங்கள் வயசில் உள்ள பிள்ளைங்களா?
இல்லை, 10 வரைக்கும், 10 எட்டாப்பு அப்படி 10ஆப்பு எட்டாப்பு அவங்களாம் இருக்காங்க.
10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புலாம் படிக்கிறவங்களாம் ஓதுறாங்க. மொத்தம் 12 பேர் தான் இருக்கிறீங்க.
ம். ம்.
எல்லாம் எந்த ஊருக்காரங்க?
காயல்பட்டினம், இடைக்கால்,
காயல்பட்டினத்துலேருந்து இங்கே வந்திருக்காங்களா? ஆ,
இடைக்கால், விகேபுரம்,
இடையாள், ஆ, விகேபுரம்.
தொடர்ந்து இங்கே உள்ள பையங்க அங்கே.
சொல்கிற பசங்க இருக்காங்களோ?
ஆ.
ஆ ஆ
அடுத்து
சரி, இப்போ உங்களுக்கு சாப்பாடுலாம் எப்படி கொடுக்குறாங்க?
இடைக்கால், விகேபுரம். ஆ, நல்லா கொடுக்காங்க. நல்லா சத்தான ஐட்டங்கள் கொடுக்காங்க.
நல்லா சாப்பிட்றாங்க. ஆ,
சத்தான ஐட்டங்கள் கொடுக்காங்க.
சத்தான ஐட்டங்கள் கொடுக்குறாங்க. சத்தான ஐட்டங்கள் சாப்பாடுல. அதான் பாய், சாப்பாடு வந்து பள்ளியிலேயே மதரசாலேயே உங்களுக்கு தயார் பண்ணுறாங்களா, இல்லை வீடுகள்லேருந்து டிஃபன் பாக்ஸ் வருதா?
வெள்ளி வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த விருந்து கொடுப்பாங்க. வெளியேருந்து வரும். மிச்சம் அப்படின்னா அவங்க மசாலா செய்வாங்க.
மதரசாலே செய்வாங்க. சமையல் மாஸ்டர் இருக்காங்க.
ஆமாம்.
சமையல் மாஸ்டருக்கு எந்த ஊர்?
அவங்களும் தென்காசி தான்.
தென்காசி தான். அசரத்து எத்தனை அசரத்து இருக்காங்க?
ரெண்டு அசரத்து இருக்காங்க. ரெண்டு அசரத்து இருக்காங்க. காலையில் மட்டும் ஆலிமுக்கு வந்து நடத்துறதுக்காண்டி ஒரு அசரத்து வந்துட்டு போயிடுவாங்க.
வந்துட்டு போயிடுவாங்க.
ஆலிமுக்கு வச்சு மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
உங்களுக்கு எவ்வளோ நேரம் மதரசா? காலையில் எத்தனை மணிக்கு மதரசா ஸ்டார்ட் ஆகுது?
4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும்.
காலை 4 மணிக்கு எழுந்திருவீங்க தஹஜத்துங்களா?
தகஜித்து.
தஹஜத்து கம்பல்சரி தொழுதே ஆகணும். அப்புறம் காலைல 10 மணி வரைக்கும். காலைல முதல்ல புது பாடமா?
ஆமாம், புது படம்.
10 மணி வரைக்கும் புது பாடம் தானோ?
காலையில் 9 மணி வரைக்கும்.
புது பாடம்.
ம்.
அதுக்கு 10 மணிக்கு ரெஸ்டா?
4 மணிலேருந்து நான் தகஜித்து சுபுனா தொழுதுட்டு அதுக்கப்புறம் பாட ஆரம்பித்து ஒரு 9 8:30க்கு இது விட்ருவாங்க. அதுக்கு சாப்பிட்டுட்டு வந்து இன்னொருக்கா வந்து பாடத்தில் உட்காரணும் 9 மணிக்கு. அதுக்கப்புறம் 11 மணி 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இன்னொரு சபக் பாடம்னு ஒரு பாடம், 3 நாளைக்குள்ள பாடத்தை கொடுக்கணும். அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிக்க 11 மணிக்கு விட்ருவாங்க. 11 மணிக்கு விட்டோடனே இப்போ 11:45க்கு வந்து தூங்கிடணும். வந்து தூங்கிட்டு அடுத்து 12:45க்கு எழுந்திரிச்சி லுகர் தொழுதுட்டு அப்புறம் வந்து கீழே போய் சாப்பிட்டுட்டு வந்துடணும்.
பழைய பாடம். அப்புறம்
ஆமாம், அதுக்கப்புறம் பழைய பாடம். அதுக்கப்புறம் பழைய பாடம்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் இது சார் வந்துடுவாங்க.
ஸ்கூல் இருக்கு,
ஆமாம், சார் வந்துடுவாங்க.
சார் வந்துடுவாங்க.
ம். சார் வந்ததுக்கப்புறம் அசர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் கீழே ஸ்மார்ட் டிவின்னு ஒரு டிவி இருக்குது. அங்கே போய் இந்த படிப்பு சம்மந்தமான இதெல்லாம் காமிப்பாங்க.
மதரசால ஸ்மார்ட் டிவிலாம் இருக்கா? நாங்கள் ஓதுற காலத்தில் செல்ஃபோனே பயன்படுத்தக்கூடாது.
ஸ்மார்ட் டிவி, கம்ப்யூட்டர் எல்லாம்.
நாங்கள் ஓதுற காலத்தில் வந்து 1 ரூபா காயின் தான். 1 ரூபா காயின் கூட அதுக்கப்புறம் வந்தது தான். 1 ரூபா காயினுக்கு முன்னாடி சும்மா டெலிஃபோன் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? 1 ரூபா காயின் வந்ததுன்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படி இருந்துச்சு. இப்போ ஸ்மார்ட் டிவி வரைக்கும் மதரசாக்குள்ள வந்துருச்சு.
ஸ்மார்ட் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளாட போயிட்டு ஒரு 6:15க்கு வந்துடுவோம். விளாண்டு முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் மகரிப் தொழுதுட்டு இன்னொருக்கா பாடத்தில் உட்காந்து நாளைக்குள்ளே புது பாடத்தை வந்து பார்க்கணும்.
புது பாடத்தை பார்க்கணும் பார்க்கணும்.
அடுத்து இப்போ மகரிப் வரைக்கும் விட்டுட்டு பாங்கு வந்து 7:20 7:55க்கு பாங்கு சொல்லிடுவாங்க.
ஆ 8:30க்கு தொழுக.
அதுக்கப்புறம் 8:30க்கு தொழுவேன். 8:30க்கு தொழுதுட்டு அதுக்கப்புறம் கீழே சாப்பிட்டு போயிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொருக்கா அந்த பயானு நீங்கள் என்ன இப்போ யூடியூப் போடுவீங்களா அதை என்ன பார்ப்பாங்க ஸ்மார்ட் டிவியில்.
அது யார் போய் பாப்பா?
நாங்கள் எல்லோரும் பார்ப்போம்.
நம்ம சேனலையா?
ஆ.
புதுசாக சொல்கிறேன். நீ சொல்லியிருக்கியா அப்போ இது எங்கள் ஊர் தான், எங்கள் ஊர் பசங்க தான் அப்படின்ட்டு?
ஆமாம். ம்.
எப்படி தானாகவே வந்துச்சா இல்லை நீ சொல்லி அவங்க பார்த்தாங்களா?
நாங்கள் சொன்னேன். நாங்கள் கிராத்து அது இதுமா பயான்னா பார்ப்போமா.
ஆ
போகும்போது இங்கே டிஎன் பயானு இது இருக்குது, அது வைங்க அப்படின்ட்டு பார்த்தோம்.
ஆ அது சொல்லி வச்சிருக்க.
அது ஆமாம், அதுக்காக பார்த்து தூங்கிடுவோம்.
யாரெல்லாம் பார்த்துருக்கியா உங்கள் சேனலில்?
சாவல் காதல் அலிஃப்லாமின் ஓதுறது பார்த்துருக்கோம்.
ஆ
அடுத்து நீங்கள் பின்னாடி இருந்து வீடியோ எடுத்தீங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ எல்லாத்தையும் பார்த்துருக்க.
பரவாயில்ல. வெங்கடேஷ்குமார் சந்தைக்கு நம்ம போயிருக்கோம் பாய். அப்போ சொல்லியிருக்கியா அடுத்த வருஷம் இவங்கெல்லாம் வருவாங்க, வர ரெடியாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்கியா?
நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ
எல்லா பையங்களையும் கூட அவங்க வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. இப்போ மதரசாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்க? மதரசா போய் ஓதலாமா ஓத வேண்டாமா, இல்லை நம்ம ஊர்லேருந்து யாரையும் கூப்பிட்டு போகலாங்கிற ஒரு ஐடியா இருக்கா?
கூட்டு போகலாம் ஐடியா இருக்குது.
இப்போ மதரசா இப்போ ஓத போனதுக்கு உனக்கு எவ்வளோ ஒரு வித்தியாசம் தெரியுதா? ஸ்கூலில் படிக்கிறதுக்கும் ஓத போனதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? என்ன?
இப்போ மசாலா இருந்தால் தான் இப்போ கொஞ்சம் எஸ்என்எல் குரான் தான் ஓதிக்கிட்டு இருப்போம். அதுவும் இல்லாமல் ஸ்கூல் தான் கொஞ்சம் படிச்சுட்டு தான் இருப்போம்.
ஆ
அங்கே போனாலும் படிப்பும் உண்டு, நல்லா ஓதுறதும் உண்டு. அதனால் அங்கே போய் படிச்சுட்டு இருக்கேன்.
நல்ல ஒழுக்க முறைகள் நல்லா சொல்லி தராங்களா?
ம்
மதரசாவில் நிறைய சட்டங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கிறாங்க, எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன ஏது எல்லாம் சொல்லியிருக்காங்களா?
ம் ஃபோன் கொண்டு வரக்கூடாது, வேறு கெட்ட பழக்கங்கள் பண்ணக்கூடாது, வெளியே போகக்கூடாது,
ஆ ஆ
சேட்டை பண்ணாமல் இருக்கணும். கேமரா சுற்றி சுற்றி கேமரா தான் இருக்குது.
சுற்றி சுற்றி கேமரா வேறு இருக்குது. அடி விழுமா மதரசால?
பாடம் கொடுக்கலாம் அடிப்பாங்க.
பாடம் விழுந்தா அடி விழுந்துரும். கம்புலையா கையில் தானா?
கம்பு
கம்பு தான். அடி வாங்கியிருக்கியா? அடி வாங்க நல்லா இறுக்கமாக விழுமா லேசாக விழுமா?
கொஞ்சம் லேசாக தான் வரும்.
கொஞ்சம் லேசாக தான் விழும். அவங்க இப்போ லேசாக அடிக்கிறாங்க, நாங்கள் போகிற காலத்தில் இறுக்கமான அடி தான். மாட்டடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாட்டடி கேள்விப்பட்டிருக்கியா? சாவல் நானே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவான். அந்த மாட்டடி தான் விழும். இப்போ என்ன செய்வ?
ம்
அடிக்கலாம் கூடாது. ஆ அப்புறம் உங்களுக்கு ஸ்நாக்ஸு, துணி துவைக்கிறதெல்லாம் என்ன செய்றீங்க?
அதுனா காலையில் இது மேலே போய் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்து படுத்துடணும்.
நீயே துவைச்சிருவியா? வீட்டிலேருந்துலாம் யாரும் துவைச்சி தர வேண்டாம்,
நாங்களே தான் துவைக்கணும், நாங்களே தான் குளிக்கணும்.
நீங்களே துவைச்சி நீங்களே எல்லாம் அயனிங்லாம் பண்ணுவீங்களா? அயன்லாம் பண்ண மாட்டீங்க. சரி. இப்போ எவ்வளோ ஜூஸு ஓதிருக்கிறீங்க?
லாஸ்ட்டு அம்மா ஜூஸு ஒரு ஜூஸு ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். அடுத்து வாக்கியம் மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ பார்த்துங்க. அதாவது முழு நேரம் மதரசால 10 மாசமாக இருந்து அவர் வாக்கியாவும் அம்மா ஜூஸும் முடிச்சிருக்காரு. நம்ம ஸ்கூலுக்கும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இடம் மாதம் நிறைய லீவ் விட்டுக்கிட்டு ஒரு 2 பேர் நல்லா ஓதுனதுனால 2 பேரும் அலிஃப்லாமி முடிச்சிருக்கிறோம், வாக்கியா முக்காவாசி முடிச்சிருக்கிறோம், யாசினில் காவாசி முடிச்சிருக்கோம், அப்படிதானே? அர் ரஹ்மான்ல முக்காவாசி வந்திருக்கிறோம். அப்போ நம்மளும் முயற்சி பண்ணால் என்ன செஞ்சிடலாம்? அழகாக ஓதிடலாம். அப்போ அதுக்கு தேவையானது என்னென்னா லீவ் இல்லாமல் தொடர்ச்சியாக வரணும். இப்போ இன்ஷா அல்லாஹ். இப்போ எத்தனை நாள் லீவு?
2 மாதம்.
2 மாதம். இப்போ இந்த லீவுக்கு போகும்போது உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க? இப்படி இருக்கணும்னு சொல்லி ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ஆமாம், மீட்டிங் நடத்திட்டு தான் அனுப்புனாங்க.
என்ன அட்வைஸ் பண்ணாங்க? ஆ
மீட்டிங் நடத்திட்டு தான் அனுப்புனாங்க.
மீட்டிங் நடத்துனாங்க. என்ன நடத்துனாங்க?
போய் ஊரில் போய் ஓதணும், தினமும் 3 பாடத்தையும் கொடுத்துட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு ஃபோனில் ஆன்லைனில் வந்து சொல்லிடணும், இவ்வளோ இவ்வளோ பாடம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிடணுன்னு இருக்காங்க.
அப்போ நீங்கள் அம்மாட்ட பாடம் கொடுத்தீங்களா?
அம்மா கொடுக்கும்.
இன்னைக்கு காலைல என்ன பாடம் கொடுத்தீங்க?
இன்னைக்கு காலையில் இது பழைய பாடமும் சபக் பாடம் கொடுத்துருக்கேன்.
பழைய பாடம் ஓதுங்க பார்ப்போம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர்
மயத்தால அசத்துட்டு ஓதுற மாதிரி நல்லா ராம தஜ்வீதோட ஓதணும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்ம யதஸாஅலூன் يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا.
போதும், அல்ஹம்துலில்லாஹ். எப்படி ஓதுறாப்புல காதரு? எப்படி இருக்கு ஓதுவது? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா ஓதுறானா? காரணம் என்ன அப்படின்னா, அது அங்கே போனால் தான் வரும். ஏன்னு சொல்லு, ஏன் அங்கே போனால் தான் வரும்னு சொல்கிறேன்னு சொல்லு. ஏன்னா இங்கே நீ வந்து மொத்தத்தில் 2 மணி நேரம் தான் எனக்கு கொடுக்குறாங்க, அப்படி தானே? மொத்தத்தில் என் கூட எவ்வளோ நேரம் தான் இருக்கீங்க? 2 மணி நேரம் தான் இருக்கிறீங்க. அதனால் இது உங்களுக்கு பெருசாக மனசில் என்ன செய்யாது, நிற்காது. எவ்வளோதான் உங்களுக்கு தஜ்வீதோட போட காலை நம்ம பாடம் சூறா மனப்பாடம் பண்ணும்போது எவ்வளோ இழுத்து இழுத்து நான் சொல்லித்தரேன். ஆனால் உங்களை யாராவது அது இழுத்து ஓதுறீங்களா? இல்லை, அப்படிதானே? சும்மா அப்படியே தான் ஓதுறோம். இப்போ மதரசாக்குன்னு போயிட்டீங்கன்னு சொன்னால் என்ன செஞ்சிடும்? அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நோம்பு முடிஞ்சு யாரெல்லாம் மதரசாக்கு போக போகிறீங்கன்னு தெரியல, அப்துல்லா கூடயே போய் ஓதிடுங்க. இப்போ 12 பேர் தான் போய் அந்த மதரசால இருக்காங்களா? கூட கொஞ்சம் நம்ம ஊர் நம்ம பசங்களாம் இருந்தால் என்ன செய்யும்? நல்லா தானே இருக்கும். இந்த காதர் போயிடலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
காதரா இல்லை, காதரு சாவுலு இவன் பாசித்து இவங்களாம் அழகாக மதரசாக்கு போனால் நல்லா ஓதிக்கலாம். ஆ இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ வந்து 2 மாதம் லீவு. இந்த 2 மாதம் வந்து இந்த 2 மாத லீவில் பாடம் கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தொழுகையை பேணி தொழுகிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், உங்கள் உம்மாவுக்கு ஒரு நேரம் பாடம் கேட்க முடியல, உம்மா வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னால் கூட உம்மாட்ட கொடுக்க வேண்டிய பாடத்தை தொழுகையில் நின்று ஓதி பார்த்துடணும். உதாரணத்துக்கு ஒரு புது பாடம் கொடுக்க போகிறீங்க அல்லது ஒரு சபக் பாடம் கொடுக்க போகிறீங்கன்னா ஒவ்வொரு தொழுகையினுடைய முன் சுண்ணத்துலேயும் பின் சுண்ணத்துலையும் என்ன செஞ்சிடணும், அதை ஓதி பார்த்துடணும். தொழுகையில் ஓதி பார்க்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் நம்ம மனசுலேருந்து என்றைக்குமே என்ன செய்யாது, மறக்காது. நம்ம குர்ஆன் ஓதுறது, சட்டங்கள் தெரிஞ்சு கொள்வது எல்லாமே எந்த ஒன்றுக்காக வேண்டி மட்டும்தான், தொழுகைக்காக மட்டும்தான். நல்ல குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருக்கிறானா என்ற தொழுகை இல்லை, நம்ம தொழுகையாலே இல்லைன்னு சொன்னால் குர்ஆன் மனப்பாடம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. புரியுதா? இப்போ ஒரு புது ஒரே இப்போ பாடத்தை மாட்டியும் கொடுத்தாச்சு, பரவாயில்ல, அதே பாடத்தை திரும்ப ஏதாவது ஒரு சுன்னத்தான தொழுகையில் என்ன செஞ்சிடணும், ஓதி பார்த்துடணும். ஒரு தொழுகையை கூட விடக்கூடாது.